செய்திகள். மிருசுவில் கொலையாளிக்கு கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய மன்னிப்பு அடிப்படை மனித உரிமை மீறலாவென விசாரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானம் எடுத்திருக்கிறது. மிருசுவில் படுகொலைகள் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மிருசுவில் கிராமத்தில் இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி குழந்தைகள் உட்பட எட்டு தமிழ் அகதிகள் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வாகும். தமது வீடுகளை விட்டு வெளியேறிய எட்டு பொதுமக்கள் தமது வீடுகளை சென்று பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் நகரிலிருந்து பதினாறு மைல்கள் தொலைவில் உள்ள மிருசுவில் கிராமத்துக்கு சென்ற போது இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் இலங்கை இராணுவம் என சந்தேகிக்கப்படும் நபர்களினால் இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். மிருசுவிலில் இருந்து உடுப்பிட்டிக்கு இடம்பெயர்ந்த சில அகதிகள் தமது வீடுகளையும் உடைமைகளையும் பார்ப்பதற்காகவும் அங்குள்ள காட்டில் விறகு வெட்டி வரவும் உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெற்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மிருசுவிலுக்கு சென்ற வேளை அரைகுறையாக புதையுண்ட நிலையில் இளம்பெண் ஒருவரின் சடலத்தை அங்கு கண்டிருந்தனர். அவர்களுள் சிலர் தமது குடும்பத்தவர்களுடன் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள். அடுத்த நாள் அந்த பகுதிக்கு சென்று இந்த சடலத்தை அடையாளம் காண முற்பட்ட வேளை அங்கு நிலை கொண்டிருந்த இலங்கை இராணுவத்தினரிடம் அகப்பட்டுக் கொண்டார்கள். இவர்களுள் எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டு அந்த பகுதியில் உள்ள பொது மகன் ஒருவரது வீட்டு மலசல கூட குழியினுள் வீசப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் பொன்னுத்துரை மகேஸ்வரன் என்பவர் பலத்த காயங்களுடன் இந்த தாக்குதல்களிலிருந்து தப்பி வந்து தனது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து இந்த கொலைகள் பற்றிய விவரங்கள் வெளியில் தெரிய வந்தன. அவர் வழங்கிய தகவலிலேயே படுகொலை செய்யப்பட்டவர்களது சடலங்கள் மலசல கூட குழியிலிருந்து பின்னர் போலீசாரினால் மீட்கப்பட்டிருந்தது. இந்த படுகொலை தொடர்பான விசாரணைகளின் பொழுது சர்ச்சைக்குரிய பெண்ணின் சடலம் பற்றியும் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் சாட்சிகள் வாக்குமூலம் அளித்திருந்தனர். எனினும் நீதிபதி முன்னிலையில் தேடுதல்கள் நடத்தப்பட்டிருந்த போதும் அரைகுறையாக புதைக்கப்பட்டிருந்த பெண்ணின் சடலம் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கவில்லை. மாவட்ட வைத்திய அதிகாரி சி கதிரவேற்பிள்ளையின் சாட்சியப்படி கொலை செய்யப்பட்டவர்களின் கழுத்துகள் வெட்டப்பட்டிருந்தன. கொல்லப்பட்டவர்களில் மூன்று பேர் பதின்ம வயது சிறுவர்களும் ஐந்து வயது சிறுவன் வில்வராசா பிரசாத் ஆகியோரும் அடங்குவர். கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் ஐந்து வயதுக்கும் நாற்பத்தொரு வயதுக்கும் இடைப்பட்டவர்கள். இதனை அடுத்து நடந்த விசாரணைகளை தொடர்ந்து ஐந்து இராணுவத்தினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத கைது, சித்திரவதை, படுகொலை மற்றும் புதை குழிகளில் புதைத்தமை உட்பட பதினேழு குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவுக்கு எழுதிய கடிதத்தில் பெண் ஒருவரின் உடல் அந்த பகுதியில் புதைக்கப்பட்டிருந்ததாகவும் மேலும் பல உடல்கள் இவ்வாறு புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டிருந்தார். மிருசுவில் பகுதியில் புதைக்குழிகளை தேட உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
மனித உரிமை குழுக்கள் பல இது குறித்து விசாரணை செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து பதினான்கு இராணுவத்தினர்கள் கைது செய்யப்பட்டு சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். பின்னர் இந்த வழக்கு அனுராதபுரம் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரணை செய்ய மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழுவை இரண்டாயிரத்தி இரண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சட்டமா அதிபர் நியமித்தார். ஜூரிகள் எவரும் இல்லாமல் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்தது. இந்த வழக்கு பின்னர் கொழும்பு விசேட மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. மூவரடங்கிய நீதிபதிகள் குழு சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு இரண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சென்று பார்வையிட்டது. கொலைகள் நடைபெற்ற இடம், கொல்லப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டிருந்த இடம், அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட்ட நீதிமன்ற வளாகம் ஆகியவற்றை இந்த நீதிபதிகள் மூன்று பேரும் பார்வையிட்டு அதற்கான விவர குறிப்புகளை பதிவு செய்தார்கள். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி Deepali Wijesundara, H N P B Warawela, Sunil Rajapaksa ஆகிய மூன்று நீதிபதிகளும் பிரதி சட்டமா அதிபர் சரத் யாமான மற்றும் அதிகாரிகளுமே மிருசுவில் பகுதிக்கு சென்றிருந்தனர். இந்த வழக்கின் ஆரம்ப விசாரணைகளை நடத்திய அப்போதைய சாவகச்சேரி மாவட்ட நீதவான் அன்னலிங்கம் பிரேம்சங்கர், சந்தேக நபர்கள் மீதான அடையாள அணிவகுப்பை நடத்திய அப்போதைய பதில் நீதவான் சுப்பிரமணியம் கந்தசாமி, இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் தரப்பில் ஆரம்ப விசாரணைகளை நடத்திய போலீஸ் பொறுப்பு அதிகாரி சமரகோன் பண்டார ஆகியோர் நீதிபதிகள் குழுவினருக்கு சம்பவங்கள் நடைபெற்ற இடங்களை அடையாளம் காட்டினர். நீதிபதிகள் குழுவினருடன் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து இராணுவத்தினரும் மிருசுவில் பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். எட்டு தமிழர்களின் கழுத்தை அறுத்து படுகொலை செய்த இலங்கை தரைப்படையைச் சேர்ந்த சுனில் ரத்நாயக்க என்பவருக்கு கொழும்பு நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் திகதி அன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நான்கு இராணுவத்தினரை போதிய ஆதாரமின்மையால் விடுதலை செய்வதாக நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுனில் ரத்நாயக்காவை இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி ஆறில் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ பொது மன்னிப்பு அளித்து விடுவிக்கப்பட்டார். இவ்விடுதலை குறித்து மனித உரிமை அமைப்புகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அப்பொழுது கடும் கண்டனங்களை வெளியிட்டன. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் தற்பொழுது மீண்டும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டு மிருசுவிலில் எட்டு பேர் கொல்லப்பட்ட வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்காவை மன்னித்து விடுதலை செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ எடுத்த முடிவை ரத்து செய்யும் தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவை வழங்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவின் விசாரணை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி நடத்த உயர்நீதிமன்றம் பதினைந்தாம் திகதி தீர்மானித்திருக்கிறது. இந்த மனுக்கள் நேற்று யசந்த கோதாகொட, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய நீதியரசர்கள் மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
மேலும் இந்த பிரதிவாதிக்கு மன்னிப்பு வழங்கியமை தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு ஃபைல்கள் கோப்புகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று மன்று சுட்டிக்காட்டியிருக்கிறது. தேவைப்பட்டால் கோப்புகளின் நகல்களை வழக்கு தரப்புகளது வழக்கறிஞர்களுக்கு வழங்குமாறு உயர் நீதிமன்ற பதிவாளருக்கு மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட மனுவை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி விசாரணைக்கு அழைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படை உரிமை மனுவை மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் டாக்டர் அம்பிகா சற்குணநாதன் மற்றும் மிருசுவிலில் இறந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட குழுவினர் தாக்கல் செய்திருந்தனர். நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி கோட்டாபாயா மன்னிப்பு வழங்கும் போது பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறையை பின்பற்றாமல் இந்த இராணுவ அதிகாரிக்கு மன்னிப்பு வழங்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் தொற்று நோய் காலத்தில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ எடுத்த முடிவு மூலம் அரசியலமைப்பு மற்றும் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன.